Sun Astro T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு kaadhal thirumanam யாருக்கெல்லாம் வெற்றி அடைகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். காதல் என்று சொன்னால் மலரினும் மென்மையானது என்பார்கள். இந்த காதல் இல்லாமல் இந்த உலகமே இயங்காது என்று கூட சொல்லலாம். எல்லோருடைய மனிதருக்குள் ஒரு மனசு இருக்கும். அவங்களுக்கு ஒரு அன்புங்கிறது யாரா ஏதோ ஒரு அன்புக்கு கட்டுப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லோருடைய வாழ்க்கையிலும் இந்த காதல்ங்கிற ஒரு விஷயத்தை கடந்து வந்திருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்களா, காதலிச்சவர் திருமணம் பண்ணிட்டாங்களா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. பல பேருடைய காதல்கள் பார்த்தீங்க அப்படின்னா பல போராட்டங்களை சந்தித்து தோல்வியில் முடிஞ்சிரும். ஒரு சில காதல்கள் காணல் நீர் போல ஒரு சில காலகட்டத்துக்கு அப்புறம் காணாமல் போய் விடுகிறது. ஒரு சிலருடைய காதல்கள் மலரும் நினைவுகளாக அவங்க மனது ஓரத்தில் எங்கேயாவது ஒரு பக்கம் வாழ்ந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர்கள் மட்டும்தான் காதலித்து திருமணம் முடித்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கு எந்த விதமான ஜாதக அமைப்பு இருக்கிறவங்க தான் இந்த காதலித்து திருமணம் செய்து வெற்றி பெற்று வாழ்ந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். எல்லாருக்கும் காதல் வருகிறது. ஆனால் ஒரு சில ராசி லக்னக்காரர்கள் அதிகமாக இந்த காதல் வசப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். rishabam, துலாம், mithunam, kanni இந்த ராசிக்காரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எளிதில் காதல் வயப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மனசும் ரொம்ப மிகவும் மென்மையானதாகவே இருக்கும். காதலை வெளிப்படுத்துவதில் இந்த ராசிக்காரர்கள் லக்னக்காரர்கள் முதன்மையான பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். காதலை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சந்திரன் இந்த கிரகங்களும் காதலை வெளிப்படுத்துவதில் முதன்மையான பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். காதலை சொல்லக்கூடிய பாவம்னு பார்த்தா ஐந்தாம் பாவம். இந்த பாவம் ஏழாம் பாவத்துடன் தொடர்பு பெறும் பொழுது இந்த காதல் திருமணத்தை நோக்கி போகுது அப்படின்னு சொல்லலாம். பதினொன்றாம் பாவத்தோட தொடர்பு பெறும்போது அவங்க ஆசைப்பட்ட மாதிரி திருமணம் நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இது கூட இரண்டாம் அதிபதி தொடர்பு பெறும் பொழுதுதான் பெற்றோர்களால் அங்கீகரிக்கப்பட்ட நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக அவர்கள் ஆசீர்வாதத்துடன் இந்த திருமணம் kaadhal thirumanam நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருமணம் நடைபெறதுக்கு மெயினாக அதோட திசா புத்திகால முக்கிய பங்கு வகிக்கிறது. காதல் வருவதற்கும் இந்த திசா புத்தி முதலில் சம்மதிக்க வேண்டும். காதலில் விழுந்தவர்கள் திருமணத்தில் போய் முடிகிறதுக்கும் இந்த திசா புத்தி முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் பாவத்திலும் ஏழாம் பாவத்திலும் ஒரு கிரகம் நின்று திசா புத்தி நடத்தும் பொழுதும் அதன் அதிபதி நட்சத்திர சாரம் பெற்று நின்று ஒரு கிரகம் திசா புத்தி நடத்தும் பொழுதும் தான் இந்த kaadhal thirumanam நடைபெறக்கூடிய காலகட்டமாகவே இருக்கிறது. இதை வந்து கோச்சார குருவும் சுபகிரகம்னு சொல்லக்கூடிய வளர்புறை சந்திரன் பார்வை செய்யும் பொழுது இந்த kaadhal thirumanam எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக நடைபெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலர் kaadhal thirumanam வந்து மதம் விட்டு மதம், குலம் விட்டு குலம் இந்த மாதிரி திருமணம் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு கேது தொடர்பு பெறும் பொழுது இவங்கள் மதம் விட்டு மதமாக மாறி திருமணம் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. சில காதல்கள் பிரிஞ்சு போறதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஐந்தாம் அதிபதியுடன் ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்க்கை பெறும் பொழுது இந்த காதல் பிரிவினை நோக்கி போகுது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க இந்த kaadhal thirumanam வெற்றி அடைஞ்சு நல்லா மகிழ்ச்சிகரமாக சந்தோஷமாக வாழ்கிறாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு சில விதமான பொருத்தங்கள் இயற்கையாகவே அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க மனமொத்த தம்பதியாக கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவாங்க. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் அவர் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு திரிகோண ஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதும், பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய்க்கு திரிகோண ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதும், இது போன்ற அமைப்புகள் இருக்கிறவங்க மனமற்ற தம்பதிகளாக வாழ்வாங்க. ஒருத்தருடைய ராசி லக்னத்தை ஒருத்தருடைய குரு பார்வை செய்யும் பொழுதும் இவங்களுக்கு அவங்க கட்டுப்பட்டவர்களாகவே இருப்பாங்க என்றைக்குமே. ஏழாம் அதிபதியுடன் குரு இருப்பதும் ஒருத்தர் ஒருத்தர் அந்யோன்யம் குறையாமல் இருப்பாங்க. ஒருத்தர் இருக்கிற செவ்வாய் மேலே சுக்கிரன் இருப்பதும் சுக்கிரன் மேலே செவ்வாய் இருப்பதும் மிக சிறப்பான பொருத்தம்னு எடுத்துக்கலாம். இது போன்ற பொருத்தங்கள் இருக்கும் பட்சத்தில் இவங்க காதல் வந்து என்னைக்கும் குறையாமல் கடைசி வரையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ முக்கியமாக இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க வாழ்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச முக்கியமான சில விஷயங்களை நான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.